ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி ஆட்டு குடல் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இங்கே சென்னையிலலாம் மட்டன் போட்டின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் பக்கம் எல்லாமே குடல் தான் சொல்லுவாங்க. நம்ம இன்றைக்கி குடல் குழம்பு தான் செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ குடல் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். போட்டியை க்ளீன் பண்ணுறதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. ஏற்கனவே க்ளீன் பண்ணி எப்படி சமைக்கிற வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. இப்போ நல்லா நான் சுடுதண்ணி வச்சு அஞ்சாறு முறை கழுவிட்டு குக்கரில் வேக வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மஞ்சத்தூள் மட்டும் போக போட்டு வேக வச்சேன்னா ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி போட்டு ஒரு ஏழு விசில் வச்சு நான் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சு விட்டுடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு மூணு துண்டு ஏலக்காய், மூணு துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே குடல் வேகும்போது நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறோம். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளி இது கூட சேர்த்துருங்க. தக்காளி நல்லா கரைஞ்சி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நான் ரெண்டு பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிடுங்க. எனக்கு குடல் குழம்புல கத்திரிக்காய் சேர்த்தா ரொம்ப பிடிக்கும். இந்த கத்திரிக்காவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கத்திரிக்காய் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு நம்ம வேக வச்சுருக்கிற குடலை இது கூட சேர்த்துடலாம். அந்த தண்ணியோடையே சேர்த்துருங்க. இப்போ குடலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். இந்த குடல் வந்து பார்த்திங்கன்னா வாய் புண்ணு, வயிற்று புண்ணு, அல்சர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல மருந்தாக இருக்கும். அந்த சாறு குடித்தாலே நல்லா புண்ணெல்லாம் ஆறும்னு சொல்லுவாங்க. இப்போ குழம்புக்கு வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த மசாலாலாம் பச்சை வாடை போகணும். அந்த கறியில் நல்லா மசாலா பிடிக்கிற அளவுக்கு நல்லா மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அடுப்பு வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. நல்லா மசாலா ஒட்டி நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம். மசாலா கொதிக்கிறதுக்குள்ளே நான் குழம்புக்கு தேவையான தேங்காயை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், மசாலா பச்சை வாடை போயிடுச்சு. கத்திரிக்காய் குடல் குடல் நம்ம ஏற்கனவே வேக வச்சுட்டோம். இருந்தாலும் இன்னும் நல்லா சாஃப்டாக வெந்து கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்திருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை ஊற்றிடலாம். தேங்காய் வந்து ஒரு அரை முடிக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க.
போட்டுட்டு நல்லா தண்ணி கொஞ்சம் மிக்சி ஜாரை கொஞ்சம் அலசி தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்க வேணாம், கொஞ்சம் திக்காக இருந்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதெல்லாம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக மட்டன் தூள் இருக்கு இல்லையா, மட்டன் குழம்பு தூள், அது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்க்குறாருந்தா இன்னும் கொஞ்சம் பாதியாக சேர்த்துக்கோங்க. மட்டன் ஸ்பூன் மட்டன் தூள்னாக்கா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு இந்த தேங்காய் மசாலாலாம் பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இது மேலே நம்ம மல்லித்தழை தூவி இறக்கணுன்னா சூப்பரான போட்டி குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ மல்லித்தழை தூவி ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். போட்டி வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. வாய் புண்ணு, வயிற்று புண்ணு, அல்சர் இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கவங்களாம் நம்ம மருந்து மாதிரி சாப்பிட்டுக்கலாம். சும்மா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு அதை தண்ணியை மட்டும் கூட வடித்து கொடுத்தீங்கன்னா புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லது. அப்படி சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுங்க. நம்ம தேங்காய்லாம் சேர்த்துருக்கனால வயிற்று புண்ணுக்கு இன்னும் ரொம்ப இதமாக இருக்கும். மசாலா கம்மியாக சேர்த்து தேங்காய்லாம் சேர்த்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் சாப்பிட்றதுக்கு நமக்கு காரமே தெரியாது. அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்ட்டான ஆட்டு போட்டி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இது சாதம், இட்லி, தோசை கூட சாப்பிட்றதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். இட்லிக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன்னே சொல்லலாம். நான் சாதத்துக்கு தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.